வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகை aparna balamurali கிட்ட பட்ட பகல்ல ஒரு நபர் அத்துமீற ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஒட்டுமொத்த மலையாள இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்க படம் எதுன்னு கேட்டீங்கன்னா thankam அப்படின்ற படம் தான். வர இருபத்தி ஆறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஷாஹித் அராஃபத்துங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம அமர். எந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? நம்ம ஃபஹத் ஃபாசில் அவர்கள். இவர் தான் அந்த படத்தை முழுக்க முழுக்க தயாரிச்சு கொடுத்துருக்காப்புல. இந்த படத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ற சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பெரும்பாலான ஷூட் நடந்தது நம்ம தமிழகத்துல தான். ஒரு பெரிய கேஸுங்க, கோல்டு சம்மந்தப்பட்டது ஒரு பெரிய கேஸ். அதுல தொடர்பு பட்டிருக்க அந்த குறிப்பிட்ட கேரக்டர் தமிழகத்துல இருக்கிற ஒரு மலையாளி, ஓகேவா? இதை பேஸா இருக்கிறதுனாலேயே தமிழகத்துல அதிகப்படியா இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்திருக்கு. ஏன்பா தமிழ்ல வேற ஒரு விஷயம் சொல்லிட்டு இப்ப என்னப்பா படம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபுல்லா சொல்லிட்டு அப்பதான் புரிதல் கிடைக்கும். இந்த thankam படத்தோட ப்ரொமோஷன் வேலை இருக்குல்ல, இதுல இந்த டீம் ரொம்ப மும்முரமா ஈடுபட்டு இருக்காங்க. அந்த படத்துல நடிச்ச aparna balamurali இந்த Soorarai potruல செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க, நேஷனல் அவார்டு வாங்கினாங்க பாருங்க அந்த கேரக்டருக்காக. அதே aparna balamurali அவர்கள் தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு வயசு தாங்க அவங்களுக்கு. இவங்க கூட அந்த படத்துல வினித் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. துர்கார்ல இவர் தான். இந்த ஆக்டர் பார்த்துருப்பீங்க, அதுவும் நஸ்ரியா அவர்கள் சார்ந்த ஒரு சில படக்காட்சிகள்ல இவரை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி, டைரக்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து ப்ரொமோஷன் வேலையில பெருசா இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்துல நடிச்சவங்களும் ப்ரொமோஷன் வேலையை தலையில தூக்கி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, கேரளால இருக்க ஒரு சட்டக்கல்லூரியில யூனியன் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குதுங்க. சரி, அந்த ஃபங்க்ஷன் நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா படத்துக்கு ப்ரொமோஷனுக்கும் அது பயங்கரமா யூஸ் ஆகும்ட்டு இந்த படக்குழு அங்க வந்திருக்காங்க. அங்கதான் பிரச்சனையே. இந்த வந்த படக்குழு மேடையில் அமர்ந்திருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அபர்ணா அவர்களை வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் மேடை ஏறுறாருங்க. மாணவர் ஓகேவா, மேடை ஏறுறாரு. ஏறின அவர் அபர்ணா கையில பூக்களை கொடுக்குறாரு, அவங்க வாங்குறாங்க. அதுக்கப்புறமா செல்ஃபி எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட தோள் மேலே கை போட ட்ரை பண்ணியிருக்காரு. ஓப்பன் ஸ்டேஜில் பட்ட பகல் இதெல்லாம் நடக்குது. சின்ன பசங்களுக்கே தெரியும் எதை எதை பொது வெளியில பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. பையன் வளர்ந்துருக்காப்புல, ஆனால் இந்த வேலையை எங்கே பார்த்துருக்காரு. என்ன நினைச்சாரோ தெரில, நடிகை தானே, என்ன பெருசாக பிஹேவ் பண்ண போறா நினைச்சாரோ என்னன்னு தெரில. இவர் கை போட வர்றதை அபர்ணா அவர்கள் சுதாரிச்சிட்டாங்க. மேலே கை வைக்க ட்ரை பண்றாரு, சுதாரிச்சுட்டு அப்படியே ஸ்டேஜ்ல இருந்து நகர்ந்து போவாங்க. ஆனால் இந்த மாணவர் விடுற மாதிரி தெரியலையே, தொடர்ந்து அவங்க தோள் மேலே கை போட்டே ஆகணும்னு அவ்வளோ ட்ரை பண்ணுவார். ஒரு வழியா அவங்க அந்த முயற்சியை தவிடுபொடி ஆக்கிடுறாங்க. இதுல என்ன ஹைலைட்னா, மேடம் மேல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
இங்கே அமர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கல்லூரி நிர்வாகிகள் முதற்கொண்டு முக்கியமான அந்த படக்குழுவினர் முதற்கொண்டு எல்லாருமே யாருமே போயிட்டு தடுக்கலை, எழுந்து கூட வரல, அப்படியே சட்டெல்லாம் அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிலர் சிரிக்கவும் செஞ்சாங்க இதை பார்த்து. ஸ்டேஜில் அபர்ணா அவர்களுக்கு எந்த அளவுக்கு டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு நமக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. வீடியோவில் பார்க்குற நமக்கே தெரியுது அப்படின்னா அங்கே அமர்ந்து பார்க்குற அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் யாருமே வரல. இதான் இதில் ஹைலைட்டாக இருக்கு. ஆனால் அந்த மேடைக்கு அருகில் இருந்த மாணவிகள் கத்தியிருக்காங்க, கூப்பாடு போட்டிருக்காங்க. அவங்க கண்டிச்சதன் விளைவா அந்த நபர் இருக்கார் பாருங்க, திரும்ப மேடை ஏறி மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்ட்டு போறாப்புல. போனவர் அங்கேயாச்சும் சும்மா இருந்தாரா? இல்லையே. கையில மைக்கை வச்சுக்கிட்டு நான் இது போல மன்னிப்பு கேட்க போறேன் அதுன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களோட கையை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஷேக்கன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது போல விஷயத்துக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இவங்க ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்காங்க. அபர்ணா அவர்கள் இவர் பண்ண வேலைக்கு அந்த கடுப்பை வெளியவும் காட்ட முடியல, அவரை தவிர்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி போக முடியல. ஏன்னா ரசிகர்ன்ற மாதிரி மேலே ஏற்றார் இல்லையா, இவங்க கையை கொடுக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் அபர்ணா பக்கத்துல இருந்தவங்க கிட்ட ஷேக்கன் பண்ண முடியுது அவரால், ஆனா இவங்க கையை தொடவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த நபரும் மேடையில இருந்து கீழே இறங்கி போயிட்டாரு. இந்த விஷயம் நடந்து முடியுதுல்ல, அதுக்கப்புறம் அபர்ணா அவர்கள் ஃபேஸை பார்க்கணுமே, கடுகடுன்னு தான் இருந்துச்சு. ஆஹ் தெரியுது பார்க்குறப்ப நம்மளுக்கு, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு இது போல நிலைமை ஒன்று ஏற்பட்டிருந்தா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ கூட பிறந்தவங்களோ இது போல நிலைமை ஏற்பட்டிருந்தா நாம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் பார்க்குற நம்ம லிட்டரலாக இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்குறப்ப நமக்கு அப்படிதான் இருக்கும். அந்த ஈவெண்ட்டு முடிஞ்சதுமே கோபத்தோடு கிளம்பி போனாங்க அபர்ணா.
ഇടയിലാണ് ഇതിൽ അഭിനയിക്കാൻ കയറിയത്. ആൻഡ് നമുക്ക് കുറച്ച് ഒന്ന് രണ്ട് കോമ്പിനേഷൻ സീൻസും ഉണ്ട്. മോളാണ് പക്ഷെ മെയിനായിട്ട് ഇതിലുള്ളത്, ഫിലിമിലെ തങ്കത്തിലുള്ളത്. ഭയങ്കര രസമായിട്ട് മോൾ അഭിനയിച്ചിട്ടുണ്ട്.
And uh, principals and directors, can each one of you. Uh, I think we have a diverse culture on stage, and I think you'll enjoy the theme as well as the cinematic talents. Thank you. Really look forward to great talents coming up. Thanks all of you.
നമുക്ക് അപ്പം അവസാനിപ്പിക്കാം. ആ, ഒരുപാട് സമയം ഇനി ഇവിടെ ആ, സമയമില്ലാത്ത പ്രശ്നങ്ങളുണ്ട്. അപ്പൊ എല്ലാവരും ഭയങ്കര ഹാപ്പിയാണെന്ന് വിശ്വസിക്കുന്നു. നമ്മുടെ ഈവന്റ് ആഘോഷം ഇവിടെ സമാപിക്കുകയാണ്. അടുത്തതായിട്ട് നമ്മുടെ ഫ്രഷേഴ്സ് തുടങ്ങും. അപ്പോൾ എല്ലാവരോടും, നമ്മുടെ ബാച്ച് ഫ്രണ്ട്സ് എല്ലാവരോടും ഭയങ്കര ഭയങ്കരമായിട്ട് ഒരുപാട് ആ, നന്ദി അറിയിക്കുകയാണ്. ഈ സന്തോഷം നന്ദി അറിയിച്ചുകൊണ്ട്.
இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் நிறைய பேரும் கேமராவில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜ் இருக்குல்ல, இதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அவ்வளோதாங்க, விஷயம் நெருப்பாக பற்றிக்கிச்சு. மலையாள ஆடியன்ஸை விட்டுருங்க, சினிமா ஆடியன்ஸை, தமிழில் இருக்க சினிமா ஆடியன்ஸ் இருக்காங்களே, அதுவும் Soorarai potru படத்தை பார்த்து இவங்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளாங்க பாருங்க ரசிகர்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மிகைப்படுத்தலை, பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சூர்யா சார் அவர்கள் ஒரு ஃப்ரேமில் வராரு அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த ஸ்க்ரீன்லையும் அவர் மேலே நம்ம கண்ணு போகும். ஆட்ட நாயகன் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் சூரரை போற்றுல இவங்களும் சூர்யா சாரும் வர அந்த ஃப்ரேமில் இவங்க மேலேயும் கண்ணு போகும். பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். சூர்யா சாருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட அளவுக்கு நமக்கு ரொம்ப பரிச்சயமான நடிகையாக தான் இங்கே அவங்க பார்க்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சம்மந்தமான ஒரு நியூஸ், அதுவும் வீடியோவோடு வெளியே வைரலாக போயிட்டு இருக்குன்னா இங்கே நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. பார்த்தாங்க, கண்டனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல பெருசாக ரியாக்ஷன் இல்லைன்னு சொன்ன பார்த்தீங்களா, கண்டனங்கள் எழலை, சக மாணவிகள் மட்டும் தான் கொஞ்சம் கூக்குரல் எழுப்புனாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் யாருப்பா அந்த ஸ்டூடெண்ட்டு இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது போல் அவங்க வீட்டில் இருக்க ஒரு நபர்கள் கிட்ட யாராவது நடந்துக்கிட்டா சும்மா இருப்பாரா, அதே நான் தோல் மேலே கை போட போகிறது, நடிகர்கள் கிட்டேயே ஃபோட்டோ எடுக்க போறாங்க அப்படின்னா தோல் மேலே அவ்வளோ சீக்கிரம் கை போட மாட்டாங்க, அடக்கமாக நிற்பாங்க அந்த ரசிகர்கள். ஆனால் ஒரு நடிகை இவங்க அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அவங்களோட விருப்பம் இல்லாமல் இது போல க்ளோஸ் ஆக நினைக்கிறதுலாம் தப்பு தானேன்னு எல்லாருமே திட்டி தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நெட்டிசன்ஸ் மட்டும் தான் இது போல ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்தா பிரபல நடிகை மஞ்சிமா மோகன் இருக்காங்களே, கௌதம் கார்த்திகரோட திருமணம் பண்ணாங்க பாருங்க, அதே மஞ்சிமா மோகன் அவர்கள் தான். அவங்க ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்கஸ்டிங் வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து போட்டு அது மேலே என்ன கேப்ஷன் முன் வச்சிருக்காங்கன்னா அன்பிலீவபிள் அண்ட் டிஸ்கஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா, அந்த சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்த சக நடிகர் நடிகைகளுக்கோ இல்லைன்னா இந்த ஆஃப் the screen இருக்காங்களே அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஒட்டுமொத்த திரையுலகமாக சேர்ந்து குரல் கொடுக்கும். இது மாதிரி நிறைய இன்சிடென்ட் நம்ம பார்த்துருப்போம். நடிகை பாவனா அவர்கள் சார்ந்த ஒரு விஷயம் பெருசாக மாறிச்சு பாருங்க, அப்போ கூட ஒட்டுமொத்த கேரளா இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து குரல் கொடுத்துருந்துச்சு. இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும். அதே மாதிரி தான் இவங்களுக்கு நடந்த இந்த பிரச்சனை சார்ந்து ஒவ்வொருத்தரா குரல் எழுப்ப ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தவங்கள தான் மஞ்சிமா மோகன் ரியாக்ஷன் நாம பார்க்க முடியுது. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சுல, இதை ஒரு சில நெட்டிசன்ஸ் டேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாருக்கு நினைக்கிறீங்க? கொச்சி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்களுக்கே டைரக்டா டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டுக்கு. இது போல இந்த வீடியோவை பார்த்தாலே போலீஸ் உங்களுக்கு தெளிவாக எல்லாமே தெரிஞ்சிடும். தனிநபர் விருப்பத்தை மீறி ஒரு நபர் நடந்துக்கிறது அப்பட்டமா அந்த வீடியோல பதிவாகி இருக்கு.
இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் பேஸாக வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஸோ ப்ளீஸ் சார் ஆக்ஷன் எடுங்க அப்படின்ட்டு இந்த வீடியோவை பல பேரும் டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட் நிலைமை என்ன ஆக போகுதுன்றதான் அடுத்த கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை ஆக்ஷன் எடுக்கப்பட்டா சொல்கிறேன். இதுக்கு நடுவில் எர்ணாகுளம் லா காலேஜ் யூனியன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த யூனியன்லேருந்து ஒரு வருத்த கடிதத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே அதை பகிரங்கமாக வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த மாணவர் அப்படி நடந்தது தவறுதான் அவங்களே சொல்கிறாங்க. விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இங்கேயே அபர்ணா கிட்ட வருத்தத்தை நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோன்னு ஓப்பனாக அவங்க இந்த ரெகுலேட் பண்ணுற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அத்துமீறலை நாங்கள் எப்பவுமே சீரியஸாக பார்ப்போம், எங்கள் யூனியன் இது போல விஷயங்களை கடந்து போகிற யூனியன் கிடையாதுன்னு அவங்க ஒரு தன்னிலை விளக்கத்தை இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த நடிகர்களை ஒர்ஷிப் பண்ணுறதும் நடிகைகளை பார்த்தா துள்ளி குதிச்சு அவங்க நெருங்க ட்ரை பண்ணுறதும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுலேயும் ஒரு சில விஷமியான ரசிகர்கள் கையை கண்ட கண்ட இடத்துல வைக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே வச்சுக்கிறத பற்றி சொல்லலை, வர்ற நடிகைகள் மேலே. போன வருஷம் செப்டம்பர் மாதம் வாக்கில் இதே கேரளாவில் இப்போ அபர்ணாக்கு நடந்திருக்கு பார்த்தீங்களா, இதை விட ஒரு மோசமான விஷயம் நடந்துருந்துச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த சாட்டர்டே நைட் அப்படின்ற படத்தோட ப்ரொமோஷன் வேலைங்க. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக கொச்சியில் இருக்க ஒரு பெரிய மாலுக்கு இந்த படக்குழுவை சேர்ந்தவங்க வராங்க. குறிப்பாக ரெண்டு நடிகைகள் அந்த குழுவில் இருந்தாங்க. ஒருத்தவங்க கிரேஸ் ஆண்டனி, இன்னொருத்தவங்க சானியா ஐயப்பன். இதில் இந்த நடிகைகள் கூட்டத்தில் சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மால் வேற அவ்வளோ க்ரௌடு. ஒரு கட்டத்தில் இந்த நடிகைகளை தப்பான முறையில் தொட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கிருந்த ஒரு சிலர், எல்லா ரசிகர்களும் இல்லை, ஒரு சிலர் தொட ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் சானியா செம கடுப்பாயிட்டு அங்கேயே ஒருத்தர் அடிச்சாங்க. அடிச்சுட்டு அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் நீங்கள் பார்த்துருக்கணும், அப்பவே தெரியும் அவங்க எவ்வளோ டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க அவங்கள சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போவாங்க. இவ்வளோ கூத்தம் அங்கே நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் தனக்கு நேர்ந்த விஷயம் சார்ந்த அனுபவத்தை அந்த நடிகையை பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபுட்டேஜை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அத்துமீறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகைகளும் மனுஷங்க தான். இதை தெளிவாக நாம திரும்ப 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 மைண்டில் ஏற்றிக்கணும். ஏன்னா இந்த தமிழை பார்த்துட்டு ஒரு சிலர், ஏன் ப்ரோ உங்களுக்கு இந்த வேலை, சினிமாவை பற்றி எதுக்கு எடுக்கிறீங்க, நடிகர் நடிகைகளுக்கு என்னானா நமக்கு என்ன அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளை மகிழ்விக்கிறாங்களே, எத்தனை பேர் சினிமா பார்க்காம இருக்கீங்க? என்ன திட்ட வரீங்க அப்படின்னா எத்தனை பேர் சினிமா பார்க்காம இருப்பீங்க சொல்ல முடியுமா? ஒரு படத்தோட இதெல்லாம் லைஃப்ல பார்த்ததே இல்லைப்பா, ஒருத்தராக சொல்ல முடியுமா? ஸோ நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு மூமெண்ட்ல இந்த கலைஞர்களை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டிருக்கோம். துக்கமாக இருக்க நேரத்தில் இவங்களோட ஃபேஸை பார்த்து நாம சந்தோஷப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா பேசலாம், தப்பே இல்லை. எதுக்கு துறையை பேஸாக வச்சுக்கிட்டு ஒதுக்கணும், இவங்களை பற்றி தான் பேசணும், இவங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது நாளைக்கு எந்த சாமானியனுக்கு நடந்தாலும் இதை பற்றி நம்ம பேசியிருக்க தான் போகிறோம். அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இவங்களே வச்சு பார்க்குறோம். நடிகையாக இருந்தாலும் அவங்களும் நம்மளிருந்து போன ஒருத்தவங்க தான். ஸோ நடிகைகளுக்கும் உணர்வு இருக்குன்ற விஷயத்த எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அவங்கள தொட்டா யார் கேட்க போறா, என்ன ஆக போகுது? எத்தனை பேர் சினிமா காட்சிகளை தொட்டு தொட்டு நடிக்கிறாங்க, அப்பெல்லாம் எதுவும் கேட்கல, நம்ம தொட்டா மட்டும் திட்ட போறாங்க அது இதுன்னு தனக்கு தானே பைத்தியகாரத்தனமாக தானே பேசிக்கிட்டு இது போல பிஹேவ் பண்ண போய் தான் இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஆக போகுதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும்னு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கூட்டத்தில் சிக்கினாலே இப்படி தாங்க நடக்குது. இது ஆக்சுவலாக கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் கூட ரொம்ப பெரிய நடிகைகள், பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில நடிகைகளை கூட்டத்தில் வச்சு என்னென்ன பண்ணாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்து இப்போ அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்றனால பேரை சொல்ல விரும்பல. கூட்டத்தில் சிக்கினாலே இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாளா என்ன? இந்த பிஹேவ் பண்ற நபர்கள் இருக்காங்களா, அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தவங்க இது போல கூட்டத்தில் சிக்கினாலும் இந்த கை அங்கேயும் போகுமா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெண்களை தொடுறது அப்படின்றது அவங்க விருப்பத்துக்கு உட்பட்டதா இருக்கணும். தொடுறவனோட விருப்பத்தை பேஸ் பண்ணி சொல்லலை, பெண்களோட விருப்பத்துக்கு சொல்றேன். கட்டின பொண்டாட்டியாவே இருந்தாலும் அவங்களோட விருப்பம் இல்லாம அவங்கள தொட்டா தப்பு தான், குற்றம் தான். சட்டம் பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். அப்படி இருக்கிறப்ப நடிகைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள தொட முற்படலாமா? நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், ரசிகர்களுக்கு எல்லை இருக்கு. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியலையே. எல்லாத்துக்குமே எல்லை இருக்கு. ரசிகர்களை பேஸ் பண்ணி சொல்லணும்னா எல்லாத்துக்கும் ஏன் சொல்றேன்னா, சமீபத்துல ரோஹிணி தேட்டர்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வாரிசு படமோ துணிவு படமோ ஒன்னா ரிலீஸ் ஆகிற அந்த நேரத்துல ரசிகர்கள் ஃபுல்லா அங்க சூழ்ந்து நின்று பேனரை கிழிச்சாங்கன்னு பிரச்சனை பண்ணி ஒரு பக்கம் அடிதடி வரைக்கும் போச்சு. போலீஸாருக்கு தலைவலி ஏற்பட்டுச்சு, ஏன்பா இது போல பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. மாறி மாறி பேனரை கிழிச்சு ஒன் ஹவர் கிட்ட அந்த ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ போடுறதுக்கு டிலே ஆகி பல ப்ராப்ளம்ஸ் போச்சு. இதுக்கெல்லாம் விட கொடுமை, வண்டி மேலே ஏறி நின்று ஒருத்தர் டான்ஸ் ஆடி அங்கேருந்து கீழே விழுந்து பரத்குமார் ஒரு பையங்க, பத்தொன்பது வயசு தான் பையன், உயிரிழந்தார். எதுக்காக? சினிமா பார்க்க போனவர், செலிப்ரேட் பண்ணவர் உயிரிழந்தார். இன்னொரு பையன் மேல இருந்து அந்த தேட்டரோட வளாகத்துல இருந்த என்ட்ரன்ஸ் கேட் இருக்குல்ல, அது மேலே ஏறி நின்று அது இதுன்னு ஆவாஸ் பண்ணியிருக்காரு. அவர் அப்புறம் அங்கிருந்து கீழே விழுந்து ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போறாங்க. ஸ்ட்ரெச்சர்ல ஏற்றும் போது கூட ஒரு நடிகரோட பேரை சொல்லி வாழ்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. கட்டு போடும்போது கூட அந்த நடிகர் பேரை சொல்லி உறக்க பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. என்னத்த சொல்றது, வர்ஷிப் பண்றது கடவுளா இருந்தா ஓகே, பெத்த அம்மா அப்பாவா இருந்தா ஓகே, நடிகர்களுக்கு ஏன் வர்ஷிப்பு? இதெல்லாம் பண்றதுனாலதான் நடிகைகளை பார்த்தா இது போல விஷயங்களும் தோணிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லான்றது எல்லாத்துக்குமே இருக்கு, இங்கேயும் இருக்கதான் செய்யுது.
அஞ்சாவது முக்கியமான விஷயம், பவுன்சர்ஸ் அப்படின்னாலே பல பேரும் ஏதோ வில்லன்கள் மாரி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. சாமானியர்களை தான் சொல்கிறேன், நீங்கள் பயங்கரமாக அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. பவுன்சர்லாம் அடிப்பாங்கப்பா, மோசமானவங்கப்பா, அது இதுன்னு. அவங்க வேலை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவங்கள நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எங்களை பாதுகாத்துக்கப்பா, கூட்டம் பெருசாக கிட்ட வராமல் பார்த்துக்குப்பான்னு அந்த ஸ்டார்ஸே சொல்லுவாங்க. அதுக்கு தான் காசும் கொடுக்குறாங்க. இந்த வேலை தான் அவங்க சுற்றி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் அவங்கள கரிச்சு கொட்டுறது எந்த பிரயோஜனமும் இல்லை, அவங்க வேலை தான் பார்க்குறாங்க. இதை விட்டு இந்த பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதில் வந்து ரசிகர் ஒருத்தரை பவுன்சர்ஸ் போட்டு அடித்து துவைச்சிட்டாங்க, இவங்களாம் மனுஷத்தன்மையாக நடந்துக்கிறாங்க அது இதுன்னு திட்டுறது வேற. அவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்தோம் ஒரு ரசிகர் உள்ளே வராருன்னா அது யாரோட தப்பு? இந்த ரசிகரோட தப்பு தான். பார்க்குற ஒரு சில ரசிகர்கள் ஏன் மேலே கோவப்படலாம், பொறுமையாக யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்கள தெரியும், அவங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு விஷயம் புரிஞ்சாலும் இது போல லிமிட்டை கிராஸ் பண்ண மாட்டோம். அப்படி லிமிட் கிராஸ் பண்ணப்பட்டா இது போல விஷயங்கள் நடக்க தான் செய்யும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக நடிகர் நடிகைகள் பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கப்புறமா அவங்கள குறை சொல்லுவீங்களா என்ன? தப்பு யாருமே இப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.